சும்மா இருப்பவனின் வாய் சும்மா இருப்பதில்லை. நம்முள் இருக்கும் துர்க்குணங்களின் சினம் என்பது நம்மை மட்டுமின்றி சார்ந்தோரையும் அழிக்கும் உருவமில்லா நஞ்சாகும். மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் துணை நிற்காதே. எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு, இல்லாவிட்டால் எதையும் உன்னால் பெற முடியாது. கடவுளை நம்பு, ஆனால் மூட நம்பிக்கையில் மூழ்காதே. பிறரை நம்பு, கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்காதே. அன்பு காட்டு, ஆனால் அடிமைத்தனமாக இருக்காதே. பிறருக்கு உதவு, ஆனால் உன்னை முட்டாளாக நினைக்கும் அளவுக்கு இருக்காதே. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழவிடாது, அனுபவம் வீழவிடாது. விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியம். எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. சிலரிடம் மனம் விட்டு பேசுவதும் வினையாகிவிடும், ஜாக்கிரதை. பாசமான பெண்ணை ஏமாற்றுகிறவன் மோசமான பெண்ணிடம் ஏமாறுகிறான். வாதாட தெரிந்தவர்கள் அவர்களின் தவறுகள் அனைத்தையும் உங்களை நோக்கி அழகாக திசை திருப்பி விடுவார்கள். எவ்வளவுதான் சமாளித்து பயணம் செய்தாலும் காயப்படுத்தாமல் விடுவதில்லை இந்த வாழ்க்கை. குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை, அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை. எவர் மீதாவது பழி சொற்களை சுமத்தி கொண்டு திரிபவன் ஊரில் உள்ள அத்தனை பேருக்கும் மறைமுகமாக பகையாளியாகி விடுகிறான். எப்போது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகிறோமோ அப்போதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் நமக்குள் பிறக்கும். நீ வெற்றி பெறும்போது நீ யார் என்று உன் சொந்தங்கள் புரிந்து கொள்ளும். நீ தோல்வி அடையும் போது யார் உன் சொந்தங்கள் என்று நீ புரிந்து கொள்வாய். எந்த ஒரு மௌனத்தின் பின்னாலும் நிச்சயமாக நிறைய சப்தங்கள் புதைந்திருக்கும். நீ நீயாக இரு. நாய்க்கு சிங்கம் போல் வீரமில்லைதான், ஆனாலும் நன்றி என்னவோ நாய்க்குத்தான். நீ நீயாக இரு. ஒருவர் உங்களை குறை சொன்னால் கலங்காதீர்கள். ஏனென்றால் நல்லவர்கள் யாரும் மற்றவர்களை குறை சொல்ல மாட்டார்கள். குறை சொல்பவர்கள் யாரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். நம்பி ஏமாந்தவர்கள் மட்டுமல்ல, நல்ல மனிதர்களை நம்பாமல் ஏமாந்தவர்களும் உண்டு உலகில். தற்பெருமை எப்போது இறங்குகிறதோ அப்போது கௌரவம் தானே உயர்கிறது.
பிச்சை எடுத்தால் பிச்சைக்காரன் என்று பெயர், வட்டி வாங்கினால் வட்டிக்காரன் என்று பெயர், கடன் வாங்கினால் கடன்காரன் என்று பெயர், வரதட்சணை வாங்கினால் மட்டும் மாப்பிள்ளை என்று பெயரோ? மன அழுத்தங்களை போக்க எப்போதும் தனிமையை தேடாதீர்கள். பிடித்தவரிடம் மனமிட்டு பேசுங்கள். இல்லையேல் மனதிற்கு பிடித்த எதையாவது செய்யுங்கள். சிலர் உங்கள் வாழ்க்கையில் வருவதற்கு காரணம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்குத்தான். எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ அங்கேதான் உன் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. பார்வை இருக்கும்போதே விளக்கை ஏற்றிவிடு. வலிமை இருக்கும்போதே வளமையை சேர்த்துவிடு. மூச்சிருக்கும் போதே கடமையை முடித்துவிடு. பிறரது நிறை குறைகளை ஆராய்ந்து தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை கடவுள் யாருக்கும் வழங்கவில்லை. நமது பலகீனம் நமது வெற்றியின் தலையெழுத்தை மாற்றுகின்றது. யாரிடம் யார் வெல்கிறோம் என்பதில்லை, யாரால் யார் மகிழ்விக்கப்படுகிறோம் என்பதில் ஒளிந்துள்ளது உறவின் ஆழம். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்த நொடி நம் கையில் இல்லை. வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். சரியாயிருப்பவன் சங்கடத்தை அனுபவிக்கிறான், நரியாயிருப்பவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என நினைக்கும் ஆண் முட்டாள். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெறலாம் என நினைக்கும் பெண் அடிமுட்டாள். அழகில் இல்லை வாழ்க்கை, அன்பில் உள்ளது. பணம் ஒரு பசை, அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும், இல்லையேல் உதிரும். மீண்டும் பேசினால் மேன்மேலும் காயப்படுவோம் என்ற பயத்தினாலே மௌனத்தை தேர்ந்தெடுக்கிறது சிலரது அன்பு. சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை படைத்திருக்க மாட்டான். அதுபோலத்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையையும் கொடுத்திருக்கிறான். துணிந்து செல். வாழ்க்கையில் இனி எதுவுமே கிடைக்கக்கூடியது இல்லை என்னும் அனுபவம் உங்களுக்கு எதுவரை ஏற்பட்டதோ அதுவரையில் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். ஒரு சிலரின் நிராகரிப்புகளே நம்மை தகுதியான இடத்திற்கு அழைத்து செல்கிறது. தொன்னூற்றி ஒன்பது நன்மைகள் செய்தேன், பாராட்ட ஒருவர் வந்தார். தெரியாமல் ஒரு முறை தவறு செய்தேன், குறை சொல்ல தொண்ணூற்றி ஒன்பது பேர் வந்தார்கள். ஒருவர் உங்களை காயப்படுத்தினால் பதிலுக்கு நீங்களும் காயப்படுத்த வேண்டாம். அவர்கள் செய்த தவறை உணரும் காலம் வரும். பொறுமையுடன் இருங்கள். உங்களை நம்பும் ஒருவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதீர்கள்.
கண்காணிக்க யாரும் இல்லாதபோது கடைபிடிக்கப்படும் நேர்மையே உண்மையான ஒழுக்கம். அளவான உணவு உடலுக்கு நலம், அளவோடு பழகு உறவுக்கு நலம். கோபமே வராவிட்டால் உங்களை கோமாளியாகத்தான் பார்க்கும் இந்த உலகம். கோபம் மட்டுமே வந்து கொண்டிருந்தால் உங்களை மிருகமாகத்தான் பார்க்கும் இந்த உலகம். அரைக்குடத்தை புத்திசாலி என்பதே நிறைக்குடத்தின் புத்திசாலித்தனம். அதிகமான அன்பை விட அதிகமான புரிதல் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். யார் உன்னை காயப்படுத்தி அவமானமடைய வைத்தார்களோ அவர்களை விட்டு அடியோடு விலகிவிடுங்கள். காலம் அதே நிலைக்கு அவர்களை கொண்டு செல்லும். நீ வேடிக்கை பார்க்கலாம். விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. விரும்பியவர்களிடம் விளக்கம் கேட்காதீர்கள், விரும்பாதவர்களிடம் விளக்கம் கொடுக்காதீர்கள். இரக்க குணம் உடையோர் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் ஏற்றம் பெறுவார்கள். நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் வறுமையிலும் கூட கவலை தெரியாது. அமையாவிட்டால் வசதி இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காது. வன்மம் நிறைந்தவரின் வாழ்க்கை வழி தவறிவிடும். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்ள துவங்குங்கள், எல்லாமே எளிமையாகிவிடும். மற்றவர் பிரச்சனையில் நீ நீதிபதி என்றால் உன் வாழ்க்கை பிரச்சனையில் நீதான் முதல் குற்றவாளி. எதிரியிடம் கூட பழகு, ஆனால் ஒருபோதும் காரியவாதியிடம் பழகவே பழகாதே. நம்மை சுற்றி இருப்பவர் எவரும் சரியில்லை என்று தோன்ற ஆரம்பித்தால் முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டியது நம்மைத்தான். பருவம் தவறிய மழையும் நிதானம் தவறிய மனிதனும் பலனற்று போவது உறுதி. எல்லை மீறிய பொறுமை சில நேரங்களில் சாதாரண மனிதனை கூட மிருகமாக்கும். எல்லாவற்றையும் மக்க செய்து அழித்துவிடும் மண் விதையை மட்டும் உயிர்ப்பிக்கச் செய்வதுதான் இயற்கையின் மிகப்பெரிய ஆச்சரியம். ஒருவன் பொய் சொல்கிறான் என்று தெரிந்த பின்னும் அவனிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது முட்டாள்தனம். ஏனெனில் அவன் அதற்கும் பொய்தான் சொல்வான். உருவத்தைக் கண்டு யாரையும் தாழ்வாக எண்ணிவிடாதே. பெரிய ஆலமரம் கூட புயல் அடித்தால் வேரோடு சாய்ந்துவிடும். ஆனால் சிறிய புல் அசையுமே தவிர அதற்கு ஒன்றுமாகாது. எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள். அது உங்கள் மதிப்பை உயர்த்தும். நீங்கள் நிராகரிப்பை எதிர்கொள்ளும் போதெல்லாம் உங்களுக்காக சிறந்த ஒன்று காத்திருக்கிறது என்று நம்புங்கள். உனக்கு ஏற்படும் தோல்வியை ஆணியாக நினைத்தால் உறுத்தும், ஏணியாக நினைத்தால் உயர்த்தும். ஆசையை கட்டுப்படுத்த புத்தனாகத்தான் பிறக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஏழையாக பிறந்தாலே போதும். யாருக்கு முன்னுரிமை தருகிறோமோ அவர்களுக்குத்தான் நம் அருமை தெரிவதில்லை.
மனம் கெட்டால் நலம் கெடும், மதி கெட்டால் சுகம் கெடும், மனைவி கெட்டால் குலம் கெடும், மண் கெட்டால் மகசூல் கெடும், மனை கெட்டால் மகிழ்ச்சி கெடும், மரம் கெட்டால் கனி கெடும், மங்கை கெட்டால் மானம் கெடும், மடி கெட்டால் பால் கெடும், மரபு கெட்டால் பண்பாடு கெடும், மரம் கெட்டால் அறம் கெடும், மனிதன் கெட்டால் இனம் கெடும், மக்கள் கெட்டால் வீடு கெடும், மன்னன் கெட்டால் நாடு கெடும். நீ போகும் பாதையில் சாக்கடை இருந்தால் மிதிக்காமல் எப்படி தாண்டி செல்கிறாயோ அதுபோலத்தான் சில கேடு கெட்ட உறவுகளை தாண்டி செல்வது புத்திசாலித்தனம். மௌனம் பலவீனத்தின் அடையாளமல்ல, வலுவான சுயக்கட்டுப்பாட்டின் அடையாளம். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒரு மனிதன் யாரென்று காட்டுகிறது. நம்மை ஏளனமாக பேசும் சிலருக்கு நம்மை நிரூபித்து காட்ட இறைவன் கொடுத்த பொற்காலம் எதிர்காலம். இந்த உலகம் உன் காயத்திற்கு மருந்திடும், ஆனால் காயப்படுத்துவதை நிறுத்தாது. யார் உனக்கு என்ன துரோகம் செய்தாலும் கெடுதல் செய்தாலும் மௌனமாக கடந்து செல்வதே புத்திசாலித்தனம். ஏனென்றால் அவர்களின் படைப்பே அப்படித்தான். மிகவும் உறுதியுடன் இருங்கள். மற்றவர்களின் நடத்தை உங்களின் மன அமைதியை கெடுப்பதற்கு என்றும் அனுமதிக்காதீர்கள். தனிமையில் அமர்ந்து உங்களுக்கு நீங்களே சிந்தித்து பாருங்கள், உங்கள் இறப்பு யாருக்கெல்லாம் வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்று. அவர்கள் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள், மற்றவர்களை விட்டுவிடுங்கள். ஆட்டம் அதிகமென்றால் அழிவு நெருக்கத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். நம்மை பற்றிய அடுத்தவர் கற்பனைக்கு நாம் பொறுப்பல்ல. நமது வருத்தத்தை ஒரு சிலர் புரிந்து கொள்கிறார்கள், மற்றவர்கள் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். அலட்சியப்படுத்துபவர்களுக்கு பரிசளித்து விடுங்கள் மௌனம் என்னும் நிராகரிப்பில். எந்த சூழ்நிலைகளையும் சமாளிக்கக்கூடிய மனம் கொண்ட பெண்ணுக்கு அனைத்தும் சாதகமாக முடியும். புத்திசாலித்தனம் என்பது வேறொன்றும் இல்லை, குறிப்பிட்ட சில இடங்களில் அதை பயன்படுத்தாமல் இருப்பதே. அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள், சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள். ஆசை எப்போது அற்றுப்போகிறதோ அப்போதே கடவுளின் அருளுக்கு பாத்திரமாகிவிட்டதை உணர முடியும். சவால்களை எதிர்கொள். சவால்களை எதிர்கொண்டால் மட்டும்தான் உனக்குள் ஒளிந்திருக்கும் உன் உண்மையான திறமைகளை வெளியே கொண்டு வர முடியும். பிறர் அறியும் வண்ணம் மறைத்து சொல்லப்படும் கவர்ச்சிகரமான பொய்யை விட வலி மிகுந்த உண்மை எப்பொழுதுமே மிக மிக மேலானது. மனிதனின் மனம் தூய்மையாக இருந்துவிட்டால் கோவில்களை தேடி தேடி புண்ணியம் சேர்க்க வேண்டிய அவசியம் வரப்போவதில்லை. புலம்புவதால் ஏதும் மாறப்போவதில்லை என்பதை புலம்பி பார்த்த பிறகுதான் புரிகிறது. வாழ்க்கையில் பெரும்பாலும் யாரும் யாரையும் புரிந்து கொள்வதில்லை. நாம் புரிந்து கொண்டதாக நினைத்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் புரிந்து கொண்டதாக நடித்து கொண்டிருக்கிறார்கள்.
உயரத்தில் இருக்கிறோம் என ஆட்டம் போடாதே. தவறி விழ நேர்ந்தால் தரையில் இருப்பவனை விட உனக்கே பாதிப்பு அதிகம். தெரிந்து கொண்டேன் என்பதை விட தெளிந்து விட்டேன் என்பதே உண்மையான அனுபவம். இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்பவன் மட்டுமே இன்று ஜெயிக்கிறான். வீசி எறிந்த பொருளை யாரும் திருடுவதில்லை. பத்திரப்படுத்தும் பொருளே திருட தயாராகிறது. தூக்கி எறியப்படும் தருணங்களில்தான் சிறகை விரிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. பறவைகளுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். தவறி விழும்போதெல்லாம் எழுந்து விடுகிறோம், தள்ளி விடும்போதுதான் தடுமாறுகிறோம். ஒரு மனிதனின் உண்மையான தன்மையை அறிய வேண்டுமானால் அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்துப்பார், அவன் நிலை தெரியும். ஆசையையும் ஆபத்தையும் எளிதில் அடைய முடியும். ஆனால் ஏக்கங்களையும் ஏமாற்றங்களையும் அனுபவித்தால் மட்டுமே பெற முடியும். புண்ணியம் பலன் தராமல் போவதுமில்லை, செய்த பாவங்கள் தண்டனை தராமல் விடுவதும் இல்லை. உன் பெயரால் அறிமுகம் செய்வதை விட உன் செயலால் அறிமுகம் செய்து கொள். இந்த உலகம் என்றும் உன்னை மறக்காது. குறைவில்லா வாழ்க்கையை தேடாதே, அது இதுவரைக்கும் யாருக்கும் கிடைக்கவில்லை. குறை கூறும் வாயை கேட்காதே, அது ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சம் உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கிவிடப் போகிறான் என்று அர்த்தம். எல்லாரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தப்பில்லை. ஆனால் எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தப்பு. எவ்வளவுதான் நாணயமாக இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் ஒழுக்கமாக நடந்தாலும் வாழ்க்கையில் துன்பம் என்பது வந்துதான் தீரும். அதை தவிர்க்க முடியாது. உன்னை படைத்த அந்த ஆண்டவனையும் உன்னை வளர்த்த உன் தாய் தந்தையையும் தவிர இந்த உலகில் உள்ள மற்ற எல்லா உயிர்களுமே ஒரு சுயநலத்தோடு தான் உறவாடும். கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை. எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை. மனிதன் வினோதமானவன், மிகவும் வினோதமானவன். மற்றவரை ஏமாற்றுவதில் ஆரம்பிக்கிறான், கடைசியில் தன்னை ஏமாற்றிக் கொள்வதில் முடிக்கிறான். பணத்தால் எல்லாவற்றையும் செய்துவிட முடியாதுதான். ஆனால் பணம் நம்மிடம் இருக்கும்போது எல்லாவற்றையும் செய்துவிடும் தைரியம் ஏராளமாக பிறக்கும். பொய்யாக நடிக்கத் தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கவலையின்றி தனக்கு பிடித்ததை செய்பவனே நிறைவான வாழ்க்கை வாழ்கிறான். அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையில் வைத்திருக்கிறது காலம். எதிரில் நிற்பது யார் என்பது முக்கியமில்லை, எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதே முக்கியம்.
ஒருவனை அழித்துவிட்டு ஒருவன் வாழ நினைக்கிறான் என்றால் அவன் அழியப் போகிறான் என்று அர்த்தம். சொல்வது என்னவென்று யாரும் பார்ப்பதில்லை, சொல்வது யார் என்றுதான் பார்க்கிறார்கள். அழும் நிலை வந்தால் ஆண்டவனிடம் சொல்லி அழுதுவிடுங்கள். அடுத்தவனிடம் சொல்லி ஒருபோதும் அழாதீர்கள். அவமானம் மட்டுமே மிஞ்சும். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. நல்லா இருக்க பாருங்கள், நல்லவனாக இருக்க பார்க்காதீர்கள். இந்த உலகம் நல்லவனை மதிப்பதில்லை, நல்லா இருப்பவனைத்தான் மதிக்கிறது. அறிவுரைகள் ஏற்பதும் ஏற்கப்படாததும் கூறும் நபரை பொறுத்தது. உண்மையாக இருப்பவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம் ஏமாற்றப்படுகிறார்கள். மன்னிப்பதை விடவும் தண்டிப்பதை விடவும் பொறுமையாக நடப்பதற்கே அதிக மனபலம் தேவைப்படுகிறது. பிறரிடம் கடன் கேட்டு காத்திருக்கும் போதுதான் தன் மதிப்பையும் பணத்தின் மதிப்பையும் பலர் உணர்கிறார்கள். பாதையை தேடுபவன் சாதாரண மனிதன், பாதையை உருவாக்குபவன் சாதனை மனிதன். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். கோபத்தில் தெரியாமல் பேசிவிட்டேன் என்பவரை மட்டும் ஒருபோதும் நம்பாதீர்கள். பல நாளாக பேச நினைத்ததை ஒரு நாள் கொட்டிவிடுவார்கள். அனைத்துமே உள்மனதில் உள்ளது. பணம் நல்லவனை கெட்டவனாக்குமே தவிர ஒருபோதும் கெட்டவனை நல்லவனாக மாற்றாது. என் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று பெற்றோரிடம் பேசாதீர்கள். உங்களால் அப்படி பேச முடிவதற்கான தன்னம்பிக்கை தந்தவர்கள் அவர்கள்தான். நாம் சரியாக இருந்து நம்மை யாராவது தவறாக பார்த்தால் தவறு நம்முடையதல்ல. மனைவிக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுங்கள், பெற்றோரை தவிர. ஒவ்வொரு மாற்றமும் ஏதோ ஒரு ஏமாற்றத்திலிருந்து தொடங்குகிறது. ஆறுதல் சொல்ல யாரும் இல்லாத போதே வேண்டுதல்கள் பிறக்கின்றன. யாரும் நல்லவரும் இல்லை, கெட்டவரும் இல்லை. ஒவ்வொருவரும் காலத்திற்கு ஏற்ப மாறுகிறார்கள்.